பினால் மனிதர்கள் வளருவதற்கு புத்தகங்களைப் போல உதவி செய்யக்கூடிய நண்பர்கள் வேறு யாரும் இருக்க முடியாது காரணம் நீங்கள் அறிந்திராத உலகத்தை உங்களுக்கு அறிமுகப்படுத்தக்கூடிய வலிமை புத்தகங்களுக்குத்தான் உண்டு இப்போது யூதர்கள்னா யாரு என்ன ஏதுன்னு எனக்கு புரியாது பா ராஜவன் அவர்கள் எழுதிய புத்தகத்தை எடுத்து படிச்சா அவர்கள் யாரு என்ன என்ன நடக்கிறது அப்படிங்கறத என்னால் புரிஞ்சுக்க முடியும் நான் ஊருக்கும் என்னால பயணம் பண்ண முடியாது எஸ்லா அவர்கள் எழுதியிருக்கிற அவருடைய பயண கட்டுரைகளை எல்லாம் பார்க்கிற போது ஓ இப்படியெல்லாம் மக்கள் இருக்கிறார்கள் என்னால் ஒரே காலத்தில் பயணிக்க முடியவில்லை என்றாலும் இஸ்லா மகிருஷ்ணருடைய புத்தகங்கள் என்னை வெவ்வேறு இடங்களுக்கு அழைத்துக் கொண்டு போய்விடுகின்றன வாழ்க்கையில் நான் வளர வேண்டும் என்று நினைத்தாலும் சில தேக்கங்கள் வருகிற போது நான் எப்படி வளர்வது என்பதை இன்னும் உதயமூர்த்தியில் எழுத்துக்கள் கற்று கொடுத்துக் கொண்டிருக்கின்றனர் எனவே புத்தகங்களும் எழுத்துக்களும் நமக்கு செய்யக்கூடிய நன்மையை உலகத்தில் வேறு யாரும் செய்து விட முடியாது கலக்கிக் கொண்டிருக்கிறது எனவே எழுத்து பாரதியின் எழுத்து பாரதியின் பாடல் பாரதியின் சிந்தனை இவையெல்லாம் இன்னும் மனிதர்களை உயிரோடு வைத்துக் கொண்டே இருக்கிறது சுஜாதா எழுதுகிறார் திருவள்ளுவரை பத்தி ஒரு வார்த்தை எழுதுகிறார் சுஜாதா தனக்கே உரிய ஸ்டைல் எழுதுகிறார் இந்த மனிதர் இரண்டாயிரம் ஆண்டுகளாக யார் வந்தாலும் அவரோட கை குலுக்குவதற்கு ஒரு கருத்து வைத்திருக்கிறார் இந்த மனிதர் இரண்டாயிரம் ஆண்டுகளாக யார் வந்தாலும் அவர்களோடு கை குலுக்குவதற்கு ஒரு கருத்து வைத்திருக்கிறார் இவ்வளவு அழகான ஒரு பாராட்டு சுஜாதா திருவள்ளுவருக்கு கொடுத்திருக்கிறார் இதிலே ஒவ்வொருவருடைய எழுத்திலே ஒவ்வொரு ஜெயகாந்தன் தன்னுடைய எழுத்துக்களின் மூலம் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை இந்த உலகத்திலே கொண்டு வந்தவர் எழுத்து என்ன என்ன வேகம் செய்யும் என்பதை உலகத்துக்கு படம் பிடித்து காட்டியவர் ஒரு உதாரணம் சொல்வதென்றால் ஒரு முறை ஒரு பத்திரிகை வைத்திருக்கிறார் அந்த பத்திரிகையை ஜெயகாந்தன் வாங்கி என்ன பத்திரிகை அப்படின்னு சொல்லிட்டு அந்த பத்திரிகை எப்படி பார்த்து படிக்கிறார் அது என்ன எழுதிய ஒரு ஊரில் ஒரு பேசி இருந்தாள் அனு கதையை ஆரம்பிக்கிறார் ஒருத்தர் ஒரு ஊரில் ஒரு மேசி இருந்தால் என்று கதையை ஆரம்பிக்கணும் ஜெயகாந்தன் சொல்லுகிறார் என்ன நான் எழுதுகிறார்கள் ஒரு ஊரில் ஒரு பெண் இருந்தால் அவளை ஐம்பது ஆண்டில் மேசியாக வைத்து இருந்தார்கள் என்றுதான் எழுத வேண்டும் உடைய ஒரு மேசி இருந்தால் என்று எழுதுகலாமா ஜெயரானந்த படுத்து பார்க்கறதுக்குன்னு ஒரு கேள்வி கேட்கிற ஒரு ஊரில் ஒரு பெண் இருந்தால் என்பது தான் உண்மை அவரை ஆண்களை தான் மேசி ஆக்கினார்கள் இதை புரிந்து கொள்ள வேண்டும் ஐம்பது ஆண்களை அவளை பேசி ஆக்கிவார்கள் எங்கல்லவா எழுதியிருக்க வேண்டும் இப்படி சிந்திக்க ஒவ்வொருவருடைய சிந்தனைகளையும் எழுத்துக்களையும் பேச்சுக்களையும் நாம் படித்து ரசித்து அனுபவித்து உணர வேண்டும் அது யாருடைய புத்தகம் என்பதை பற்றி பயஸ்ட் திங்கிங் ஒன் சைட் திங்கிங் போலரைசேஷன் இஸ் போலரைசேஷன் ஒரு துருவத்தில் போய் நின்று கொண்டு நான் இத்தகைய எண்ணங்களுடைய புத்தகங்களையே படிப்பேன் முதலாளித்துவம் பேசுகிற புத்தகங்களை தான் படிப்பேன் கம்யூனிசம் பேசுகிற புத்தகங்களை தான் படிப்பேன் என் மனம் சார்ந்த புத்தகங்களை தான் படிப்பேன் என்று போதனைசேஷன் ஒரு துருவத்தில் போய் ஒரு துருவ பரிக்கரணியை போல பல பேர் விட்டார்கள் நீங்கள் துருவங்களில் வாழ முடியாது துருவங்களில் பனிக்கட்டிகள் இருக்கும் ஒரு சில பனிக்கரடிகள் இருக்கும் துருவங்களில் மனிதர்களால் வாழ முடியாது பூமியின் மக்தியை தான் நம்மால் வாழ முடியும் அதுபோல் எந்த கருத்தின் மோரத்தில் மனிதனால் வாழ்ந்து விட முடியாது நடுவில் இருக்கிற கருத்தின் மூலம்தான் இந்த உலகத்தில் மனிதர்கள் மிக நன்றான ஒரு வாழ்க்கையை வாழ முடியும் நீ யோசிக்கலாம் இப்ப சின்னதா ஒருத்தர் ஒரு கேட்ட வச்சுட்டு உட்கார்ந்து பாரு யாரு இருந்தாலும் அவனே கவலைப்படாது அப்படின்னு ரொம்பியை பூசி விட்டு நீ கவலைப்படாதேங்க அவரை ஊரை ஏமாத்துனான்னு குறை சொல்லலாம் ஆனா ஒண்ணு குருத்துக்கணும் ஆறுதலை தேடி மனதுக்கு அன்பு காட்டுவதற்கு ஒரு வலிமையான சொல்லை ஒருவனால் சொல்ல முடிகிறது அவன் ஊரின் ஓரத்தில் இருந்து விட்டு போவதால் நமக்கு ஒரு நஷ்டம் இல்லை ஆனால் மறந்து விடாதீர்கள் அதே வேட்டிலையை ஒரு ஆயிரம் கோடியாக ஒருவன் மாற்றினால் அதே வேட்டிலையை ஒருவன் ஆயிரம் கோடியாக மாற்றினால் அவர் சமூகத்தை கொள்ளையடிக்கிறார் என்று அவன் குற்றவாளி பட்டியலில் கைது செய்யப்பட வேண்டியது நீ மனிதர்கள்

பெருமை உடையது இப்பொழுது அத எப்படி அர்த்தம் பண்ணனும் நீங்க நம்புகிறீர்களா இல்லை சில கருத்துக்கள் அவருக்குள் போயிருந்தால் அவர் வேறு மனிதனாக மாறி விடுவார் என்று பெருமை உடையது இபோல நீங்க சரியா புரிஞ்சுங்கன்னு சொன்னா துளசிகாசன் காம உடையவரா இருந்தாரு தன்னுடைய காலத்தை தீர்த்துக்கிறதுக்காக மனைவி வீட்டுக்கு போறேன்னு அவங்க வீட்டு மரத்துல தந்த மலப்பாம்பு குடிச்சு வீட்டுக்குள்ள குதிச்சு மனைவி முன்னாடி போய் நின்று நான் உன் மேல அவ்வளவு கொள்ள ஆசை வச்சிருக்கிறேன் அப்படின்னு பேசினாரு இதை தான் எல்லா பெண்களுமே உலகத்துல வாழ்றாங்க இது மாதிரி ஒரு டைலாக் ஆம்பளை டெய்லி உடனும் நான் உன் மேல உயிரையே வச்சிருக்கிறேன் அப்பதான் அவங்க அதை எடுக்க முடியும் அந்த உயிரை

அடுத்த வாக்கு சொன்னது செற்பால் அடிச்ச மாதிரி தான் தங்கள் கருத்தை மாற்றிக் கொள்ள முடியாது உயிரோடு இருப்பவர்களால் தங்கள் கருத்தை மாற்றிக்கொள்ள முடியும் கருத்தை அவன் செத்தவனுக்கு சமம் உயிரோடு இருப்பவன் தன் கருத்துக்களில் வளர்ந்து கொண்டே போக வேண்டும் அதுதான் நெருநல் உடன் ஒருவன் இன்று இல்லை என்னும் பெருமை உடை தீம்புள்ளது ஒரே நதியை இரண்டு முறை கால் முனைக்க முடியாது என்று ஒரு பொன்மொழி உண்டு நீங்க ஒரே நதியில போய் கால் வைக்க முடியுமா முடியாது நீங்க கால் வச்ச போது இருந்த தண்ணி இப்ப இல்ல அது போய் வேற தண்ணி வந்துருச்சு அது அதே நதியா எப்படி ஒரே நதியில் ஒருவன் கால் வைக்க முடியாதோ அப்படி ஒரே கருத்தோடு ஒருவன் தன் உயிர் உள்ளவரை வாழ முடியாது முட்டாள்கள் வேண்டுமானால் கருத்தில் மாற்றம் இல்லாமல் வாழ முடியும் நேற்றைய கருத்து தவறு இருந்து கண்டுபிடிக்கிற போதுதான் உண்மையான வளர்ச்சி என்பது ஒருவனுக்கு நிகழ்வு

கடைசி வரி வரைக்கும் அது அஞ்சு பக்கம் இருக்கு அஞ்சு பக்கத்தை முழுசா நான் நிதானமா படிச்சான் அவன் தான் ஆபீசர் முதல் பக்கத்தை பார்த்துட்டு அப்படியே ஆறாவது பக்கத்தை பார்த்துட்டு அப்படியே அஞ்சாவது பக்கத்தை பார்த்தா என்ன ஆகுங்கிறது தெரியாது முதல் வரியில இருந்து அஞ்சாவது பக்கம் வரைக்கும் எல்லாத்தையும் முழுக்க பார்த்துட்டு இப்படி என்ன பார்த்து ஒரு கேள்வி கேட்டான் அப்படின்னா அடுத்த செகண்ட் உள்ள அந்த எம்பசியில தமிழ்நாடு ஒருத்தர் வேலை பார்க்கிறாரு அவரை கூப்பிட்டு

இப்போ ஒன்னு சொல்லட்டுமா படிக்கல என்ன நடக்கும் ஒரு கேஸ் இன்சிடென்ட் சொல்லட்டுமா ஒரு கேஸ் நடக்குது போர்ட்ல அக்யூஸ்ட் நம்பர் ஒன் அக்யூஸ்ட் நம்பர் டூ அந்த கேஸ் முடிஞ்சதும் ஜட்ஜ் பண்ணி இருக்காரு ஜட்ஜ் லாஜிக்கலா எல்லா ரீசனையும் எழுதிட்டு சோ ஐ ரிலீஸ் அக்யூஸ்ட் நம்பர் ஒன் பிரம் திஸ் கேஸ் இ செக்யூட் அப்டினு போட்டு எழுதி லாஸ்ட் பேரா அந்த லாஸ்ட் பேராதான் ஜெயிலுக்கு அனுப்பிச்சும் போது பாருங்க பார்க்க ஐ ரிலீஸ் அக்யூஸ் நம்பர் ஒன் அப்படிங்கிறத படிச்சிட்டு ஜெயிலர் அக்யூஸ் நம்பர் ஒன்னு ரிலீயூஸ் பண்ணிட்டாரு அதுக்கப்புறம் ஒரு படத்தில் வெளியில் இருக்கிறாரு அதை அவர் படிக்கலை அக்யூஸ் நம்பர் டூ உள்ள இருக்கிறாரு அக்யூஸ் நம்பர் டூ உள்ள இருக்கிறாருன்னு தெரிஞ்சு பல பேர் வருத்தப்பட்டு போய் பார்க்க போகிற மாதிரி

படிக்கணும் அகலமா படிச்சா மட்டும் போராது ஆழமா படிக்கணும் என்னென்ன மாதிரியான புத்தகங்கள் அந்த அறிவு வாலறிவா மாறணும் வாலறிவு ஒரு வார்த்தை பயன்படுத்த திருவள்ளுவர் அது ஞானம் வட சொல்லுக்கான நல்ல மொழிபெயர்ப்பு வால அப்படிங்கிறது புரியுதா நாலேஜ் அப்படிங்கிறதுக்கான மொழிபெயர்ப்பு அறிவு ஆனா ஞானம் அப்படிங்கிற வடமொழி சொல்லுக்கான நல்ல தமிழ் மொழிபெயர்ப்பு வாழ்கிறது அது ஒரு பக்கம் அப்படியே இருக்க நீங்க முதல்ல படிக்கணும் படிச்சது போராது அதை கற்கணும் கற்பது வேறு படிப்பது வேறு வித்தியாசம் இருக்கா இல்லையா ரயில் நான் போறேன் எது சீட்டு ஒருத்தர் உட்கார்ந்து இருக்கிறாரு நான் ஏதோ ஒரு வார பத்திரிகை ஒரு மாச பத்திரிகை இதெல்லாம் பொழுது போடுமே அப்படிங்கிறதுக்காக

சாப்பிட்ட எல்லாமே உணவு உங்களுக்கு உள்ள போறது இல்ல எது ஜீரணம் ஆச்சோ அதுதான் உள்ள போகுது நீங்க சாப்பிடுற மாதிரி படித்த ஜீரணம் ஆகிற மாதிரி கற்று ஒரு ஸ்டேட் வித்தியாசம் இருக்கு அதுல என்ன கரெக்ட் இதெல்லாம் தப்பு அப்படின்னு பிரிச்சு மேயறதுன்னு பேரு அந்த பிரிச்சு எடுத்துடணும் நம்ம ஒரு விஷயத்தை படிச்சுட்டாலே அது கரெக்டா இருக்கணும் ஒன்னும் அவசியம் இல்லை நான் மனம் திறந்து சொல்றேன் சின்ன வயசுல இருந்து வீட்டுல பழங்குற போதே மதம் சார்ந்த நூல்களை சொல்லிக் கொடுக்கறவங்க உலகத்துலயே அது மட்டும்தான் கரெக்ட் மற்றதெல்லாம் தப்புன்னு சொல்லி கொடுக்கறாங்க இப்படி சொல்லி கொடுக்கறது தப்பு தயவுசெய்து சொல்ற அது தப்பு

ஒண்ணே நம்ம நாலு பேர் சொல்லுவோம் ஆகம விதிப்படி அந்த கும்பாபிஷேகம் நடக்கல ஆகம விதிக்குங்க பழனி கோயில் பிரதிஷ்டையே சித்தர்களால் பண்ணப்பட்டது அங்க முருகனுடைய சித்தர் நாதன் அப்படின்னு பேரு அவருக்கு மேல் மயில் கிடையாது தண்டாயத்தை ஓனி இருக்கிற தண்டபாணி கோபியில் கட்டி இருக்கிற துறவி அவர் ஒரு சித்தர் சித்தருக்கு ஆளும பிரதிஷ்டை கிடையாது சித்தர்களால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட சித்தர்கள் பிரதிஷ்டைக்கு ஆகமே கிடையாது

பிரிட்டிஷ் காலத்துல எது தப்போ அது இந்த காலத்துல பெருமைக்கு உரிய ஒன்று நான் தேசப்படியை குத்திட்டு போறேன் இல்லையா அப்போ திருப்பூர் குமரனுடைய செயல் தவறு அப்படின்னு விமர்சிக்க முடியாது அந்த காலகட்டத்தில் தவறு இந்த காலகட்டத்தில் அது மிகவும் பெருமைக்குரிய விஷயம் காலத்தை பொறுத்து கருத்தில் மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது புரிஞ்சுக்கணும் இல்லையா இந்த யோசனையே நமக்கு இல்லாம ஒரு நாலாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி அதனால சொன்னதை எடுத்து வச்சுக்கிட்டு அந்த காலத்துல சொல்லிட்டாங்க அந்த காலத்துல சொல்லிட்டாங்க அந்த காலத்துல சொல்றாங்க அப்படின்னா காலத்தை மாற்று சிந்தனைகளை பொறுத்து உலகம் மாறுகிறது கல்வி அறிவாக மாறுகிற போது படித்த படிப்பு கல்வியாகி கல்வி அறிவாக மாறுகிற போது மாற்றங்கள் நிகழ்வது என்பது தருக்க முடியாது